அகல பைத்துகளுக்குள்ள தரம் தரப்பட வேண்டும். அல்லாஹு அக்பர். அந்த தரத்தை சொல்ல முடியாது. ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் ரஹ்மத்துல்லாஹி பெரிய அரசர், அப்பாசிய கலீஃபாக்களுடைய வரிசையில் நீண்ட காலத்துக்கு பின்னாடி ஹிஷாம் ரொம்ப நாள் நின்னவர். ஹிஷாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வர்றார். ஹஜ்ஜுக்கு வந்து உட்காந்துருக்காரு. ஹஜ்ருல் அஸ்வதில் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை. பயங்கர க்ரௌடு, பயங்கரமான கூட்டம். அரசர் வந்திருக்காரு, வேற நாட்டு அரசர். சரி, எல்லாம் உட்கார வச்சாங்க. அப்படி கொஞ்ச நேரம் உட்காருங்க, கூட்டமெல்லாம் கலைஞ்சிரும், உங்களை ஃப்ரீயாக ஹஜ்ருல் அஸ்வத் கூப்பிட்டு போய் முத்தம் கொடுக்க வைக்கிறோன்னு உட்காந்துட்டார். கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கம் இருந்து ஒரு உருவம் தலையை கீழே போட்டு அவங்க பாட்டில் வர்றாங்க. அலி இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அல் முலக்கபி பி ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹு, ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அகல பைத்துகளில் உள்ளவர்கள், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுனுடைய வம்ச வழி. வர்ற வழி பூரா விலகுறாங்க, எல்லாரும் எல்லாரும் விலகுறாங்க, சரேல் சரேல்னு விலகுறாங்க. அங்க ஹஜருல் அஸ்வத் ஒரு நிமிஷத்துல காலி, அத்தனை பேரும் விலகியாச்சு. நீங்க போங்க, நீங்க போங்க. நேராக வந்தாங்க, முத்தம் கொடுத்துட்டு அந்த பக்கம் பின்னாடி போய் ஹிஜ்ர இஸ்மாயிலில் தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. இவர் சக்கரவர்த்தி இல்லையா, கொஞ்சம் உள்ளுக்குள்ளே என்னமோ பண்ணுது. கேட்டார், யார் இவர்? என்னார். இல்லை, இவர் இந்த ஊருடைய இறைநேசர், அகல பைத்துகளில் உள்ள ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம். ஆமாம், அவர் வந்த உடனே எல்லாரும் இப்படி பூராமே விலகுறாங்க, அத்தனை பேரும் விலகுறாங்க. ஆமாம், அவருக்கு இந்த ஊரில் மரியாதை அதிகம். பக்கத்தில் உள்ள ஒரு ஃபரஸ்தக்கு நின்றுட்டு இருந்தார். அவர் பெரிய ஷாயிர் ஃபரஸ்தக்கு. இவர் யாருன்னு நீ கேட்குறையா அப்படின்னு கேட்டார். யார்கிட்ட? ஹிஷாம்கிட்ட. யாருன்னு தெரியல இவரு அப்படின்னார். அவரை பார்த்து ஃபரஸ்தக் பாடின பாட்டு தான் அது. هذا الذي تعرف البطحاء وتاته والبيت يعرفه والحل والحرم هذا ابن خير عباد الله كلهم هذا التقي النقي الطاهر الأعلم. யார் படிக்கிறது? ஃபரஸ்தக், புகழ்பெற்ற அரபகத்தினுடைய கவிஞர். கர்பலாவுக்கு போகிற ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுடைய வாகனத்துக்கு முன்னாடி கீழே படுத்துட்டு கவிதை பாடிட்டு போகாதீங்கன்னு படித்த ஒரு ஃபரஸ்தக். ஃபரஸ்தக் ஹிஷாமுக்கு சொல்லுகிறார், ஹிஷாமுக்கு சொல்லுகிறார், நீ யாருன்னு நான் கேட்கிற இவரை, இங்க இருக்கிற பத்ஹா எல்லாத்துக்கும் தெரியும், இங்க இருக்கிற பைத்துல்லாவுக்கு இவர் யாருன்னு தெரியும், இங்க இருக்கிற ஹரம் ஹில் அத்தனைக்கு யாருன்னு தெரியும், யாருன்னு நினைச்ச இவரை இப்படின்னு எல்லாம் பிடிச்சி பைத்து படித்த உடனே இந்த அரசர்கள் புத்தி எப்பவுமே ஒரு மாதிரி வேலை செய்யும். நீ நல்லா தான் படித்த அவரை பற்றி, அல்லா குல்த ஃபீனா மிஸ்லதாலிக், எங்களுக்கும் அந்த மாதிரி நீ பாடுவியா? உன் பாட்டு நல்லா இருக்கு, கவிதை, எங்களை பற்றியும் புகழ்ந்து அப்படி ஒரு பாட்டு பாடேன்னு. பரஸ்தக்கு அழகான பதில் கொடுத்தார். நான் பாடுறேன், நான் பாடுறேன். ஹாத்தி ஜத்தன் க ஜத்திஹி வ அபன் க அபீஹி வ உம்மன் க உம்மிஹி. நீ வந்து அவங்க தாத்தா மாதிரி ஒரு தாத்தாவை நீ கொண்டு வா, அவங்க அத்தா மாதிரி ஒரு அத்தாவை நீ கொண்டு வா, அவங்க அம்மா அகல பைத்துகளின் பரம்பரையை சொல்லி அப்படி நீ கொண்டு வந்தீன்னா இன்ஷா அல்லாஹ் நான் அப்போ உன் விஷயத்துல பாடுறேன். தலை குனிந்து போனார் ஹிஷாம் என்று எழுதுவார்கள்.